வேலூரில் 13 வயது சிறுமி மது போதையில் இருந்த மிருகங்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பதற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதித்தெழும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த 13 வயது சிறுமி அப்பகுதியைச் சேர்ந்த மது போதையில் இருந்த 3 மனித மிருகங்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்திகள் அதிர்ச்சியளிப்பதாக கூறியுள்ளார். திராவிட மாடல் ஆட்சியில் குழந்தைகளுக்கு கூட பாதுகாப்பற்ற சூழல் உருவாக்கப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். இரவு நேரத்தில் இயற்கையின் அழைப்புக்காக வீட்டிற்கு அருகில் உள்ள புதர் பகுதிக்கு சென்ற சிறுமியை அங்கு மது அருந்திக் கொண்டிருந்த மூவர் தூக்கிச் சென்று அருகில் உள்ள கல்குவாரியில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். சிறுமியை காணாமல் தேடிய அவரது தந்தை அருகில் உள்ள கல்குவாரியிலிருந்து குழந்தையின் அழுகுரல் கேட்டு ஓடிச் சென்று காப்பாற்றியுள்ளார். இதுகுறித்து அப்பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் சிறுமியின் தந்தை அளித்த புகாரை வாங்க மறுத்த காவலர்கள் இன்னொரு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கும்படி கூறியுள்ளனர். அங்கும் புகார் பெற்றுக்கொள்ளப்படாத நிலையில் சிறுமியின் உறவினர்கள் போராட்டம் நடத்தியதற்கு பிறகுதான் முதல் காவல் நிலையத்தில் புகார் பெறப்பட்டுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் அரசு மருத்துவமனையின் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசு பள்ளிகளின் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீதிமன்றங்களில் வழக்காடும் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவை அனைத்தையும் கடந்து 13 வயது சிறுமிக்கு அவர் வாழும் வீட்டுக்கு அருகிலேயே பாதுகாப்பு இல்லை என்றால் தமிழ்நாட்டில் எவ்வளவு மோசமான ஆட்சி நடைபெறுகிறது. அதைவிட கொடுமை என்னவென்றால், இத்தகைய குற்ற நிகழ்வுகள் நடக்காமல் தடுத்திருக்க வேண்டிய காவல்துறை சிறுமிக்கு இழைக்கப்பட்ட கொடுமை குறித்த புகாரை கூட வாங்காமல் அவரது குடும்பத்தினரை அலைக்கழித்திருக்கிறது. அனைத்து குற்றங்களுக்கும் மூல காரணம் மது மற்றும் போதை பழக்கங்கள்தான். அதனால் அவற்றுக்கு முடிவு கட்டுங்கள் என்று தமிழக அரசை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. ஆனால் ஒருபுறம் போதையின் பாதையை தவிருங்கள் என்று கூறிக்கொண்டு இன்னொரு புறம் மது வணிகத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இதுதான் மக்கள் நலன் காக்கும் அரசுக்கான இலக்கணமா என்பது தெரியவில்லை. சிறுமியை வன்கொடுமை செய்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை பெற்றுத் தருவதுடன் மதுக்கடைகளை உடனடியாக மூடவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஆட்சிதான் நடைபெற்று வருகிறது. கூட்டு பாலியல் வன்கொடுமையிலிருந்து சிறுமியை பாதுகாப்பதற்கு கூட திறனற்ற அரசு தொடர்ந்து பதவியில் நீடிக்க எந்த தகுதியும் இல்லை. தமிழக அரசுக்கு எதிராக மக்கள் பொறுமையிழந்து கொண்டிருக்கின்றனர். வெகு விரைவிலேயே அவர்கள் கொதித்தெழுவார்கள். அரியலூர் தொடர்வண்டி விபத்தை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அன்றைய தொடர்வண்டித்துறை அமைச்சர் அழகேசனுக்கு எதிராக திமுகவினர் முழக்கிய வாசகங்களை இன்றைய ஆட்சியாளர்களுக்கு எதிராக மக்கள் முழங்குவார்கள். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என அன்புமணி தெரிவித்துள்ளார்.